அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் காயல் சமையல் பகுதியில் பார்க்க போகிறது காயல்பட்டினத்தில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அடை ஊறுகாய். காயல்பட்டினம் சமையல், அதாவது ஸ்பெஷலாக நம்ம ஊரில் பண்ணக்கூடிய ஒரு சில ஐட்டமில் இந்த அடை ஊறுகாய் அதிகமாக சேர்த்துருப்பேன் நான். ஸோ அந்த அடை ஊறுகாய் எப்படி செய்யணும் அப்படின்றது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அடை ஊறுகாயில் சிம்பிளாக ஒரு சம்பலும் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி காயல் சமையல் பகுதியை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்டேட்ஸ் உங்களுக்கு அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ அடை ஊறுகாய் அப்படின்றது எலுமிச்சை பழத்தில் தான் பண்ணுறது. ஸோ சீசன் உள்ள டைமில் மொத்தமாக வாங்கி வச்சிங்க. ஒரு 50 எலுமிச்சை பழத்துக்கு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ அளவுக்கு கல் உப்பு எடுத்து வச்சிங்க. இப்போ எலுமிச்சை பழத்தை இப்படி நாலாக கீத்து போட்டுக்கணும். ஆனால் ஃபுல்லாக கீறி விட்டு தனித்தனியாக பிரிக்காமல் இப்படி போட்டு நடுவில் கல் உப்பை உள்ள ஒரு சின்னதாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ளே வச்சு எடுத்து வச்சிடுங்க. கல் உப்பை விட நீங்கள் சால்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கல் உப்பு தான் வந்து பாரம்பரிய முறைப்படி அதே தான் நாங்கள் இன்ன வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி கல் உப்பை அதுக்குள்ளே திணிச்சு அப்படியே எடுத்து வச்சுருங்க. எலுமிச்சக்காய் வந்து நம்ம சீசன் டைமில் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டா நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம் இதுலேருந்து. ஸோ இது ஒரு 50, 100, 150 அந்த மாதிரி போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு நல்லா குலுக்கி விடுங்க. ஊறுகாய் ஜாடியிலையோ அல்லது கண்ணாடி பாட்டிலில் ஈரம் இல்லாமல் இருக்கணும் மெயினாக. ஸோ அந்த மாதிரி உள்ள டப்பாவில் நம்ம போட்டு நல்லா பாருங்கள், உப்பெல்லாம் கீழே இறங்கி விடும். குலுக்க குலுக்க அது கீழே உப்பெல்லாம் இறங்கியிருக்கும். இவ்வளோ ஊறுகாவையும் ஒரே ஆள் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் இந்த ஒரு 100 150ன்னு போட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு ஒரு 10 10 பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதை நல்லா இக்க வச்சு ஒரு 15 நாளில் அது வந்து நல்லா தண்ணி இறங்கி கலரே வந்து மாறிடும். ஸோ இப்படி ஃபுல்லாக அடுக்கி மேல் மேலே தான் வைக்கணும். கவுத்தி வைக்காமல் இப்படி மேல் மேலாக வச்சுட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு துணியை மேலே போட்டு மூடி போட்டு கட்டி வீட்டிலையே ஒரு 3 நாள் வையுங்க. பிறகு ஒரு 10 நாள் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இது வந்து வாங்கி 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஸோ அதை வெயிலில் காய வச்சுருக்கும் போது டெய்லி ஒவ்வொரு வாட்டியும் குலுக்கி குலுக்கி விடுங்க. அதை எல்லோ கலரில் இருக்கிற எலுமிச்சைப்பழம் இந்த மாதிரியான கலர் வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம எடுத்து தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம எலுமிச்சைப்பழம் அந்த தண்ணி விடுறதுக்கு பதிலாக தேங்காய் தண்ணியை விடுவாங்க. ஸோ அந்த தேங்காய் தண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அது வீணாக போயிடும். ருசி கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், ஆனால் சீக்கிரம் உங்களுக்கு கெட்டு போயிடும். அதனால் இதுலேயே வர்ற தண்ணீரையே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம அதில் சம்பல் செய்ய போகிறோம். தைக்கா சம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெய் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு துருவுன தேங்காய், கல் உப்பு, 2 பல்லாரி வெங்காயம், கருவேப்பிலை, தயிர், pothukadalai, அடை ஊறுகாயில் நம்ம பாதி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்யணும்னா, இந்த 2 பல்லாரி வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் ஒரு கைக்குத்து அளவுக்கு நல்ல பொடிசாக நறுக்கி இருக்கணும். பொட்டுக்கடலை ஒரு கைக்குத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா உரல்ல இடிச்சுக்குங்க. ரொம்ப பவுடர் ஆகாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சியில் நீங்கள் அரைச்சாலும் ரொம்ப தூளாக்காமல் வச்சுங்க. ஒரு காஞ்ச வத்தலை சுட்டு வச்சுங்க. 1 அல்லது 2 கார தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதையும் இதோட தட்டிடுங்க. கருவேப்பிலை அதையும் இடித்து போடுங்க. இடித்து போட்டோம்னா அதோட மனம் வந்து நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கிறதை விட இந்த மாதிரி இடித்து தட்டி போடும்போது சுவை வந்து அதிகமாக இருக்கும். தேங்காய் பூவும் ஒரு கைக்குத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு அதை இடித்து விட்டுறோம். இப்போது நம்ம நல்ல பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை ஒரு பவுலில் போட்டுட்டு அதோட இடித்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை அந்த கலவையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடை ஊறுகாயில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துங்க. இப்போ அடை ஊறுகாவை நல்லா நசுக்கிடுங்க. அதில் துகள் இல்லாமல் நல்லா நல்லா கையை வச்சாலே மசிச்சாலே போதும். இதில் சில பேர் வந்து மாசியும் சேர்த்துப்பாங்க. விருப்பப்பட்டால் இதில் நம்ம மாசியும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ கார தேவைக்கு பொடிசாக நறுக்குன்னா பச்சை மிளகாய் 1 அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் இது கூட. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஊறுகாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, தயிரும் வந்து நல்லா திக்கான தயிராக இருக்கணும். ரொம்ப அதிக புளிப்பு இல்லாமல் உள்ள தயிராக இருந்தால் இதுக்கு நம்ம ஊறுகாவும் சேர்க்கும் போது நல்ல ருசி கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு பதம் இன்னும் நல்லாவே தெரியும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பூ, இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும். இது வந்து சட்னின்னு சொல்லலாம், சம்பல்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கெட்டியாக பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. தேவைன்னா ஊறுகாவும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், புளிப்பு தேவைன்னா. ஸோ இது வந்து எதோட சாப்பிட நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். மெயினாக இது வந்து நெய் சாதத்தோட இப்போ பள்ளிவாசல்ல எல்லாம் அப்போ நார்சா சோறு அப்படின்னு கொடுத்து விடுவாங்க நெய் சாதம். அது கூட இதில் வந்து ஒரு உருண்டை வச்சு கொடுத்து விடுவாங்க. ஸோ நெய்ச்சோறுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு சட்னி மட்டும் சம்பல் மட்டும் இருந்தால் போதும். இப்படி உருண்டை பிடிச்சி நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். சுவையான அடை ஊறுகாய் தைக்கா சம்பலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.